சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
கண்டபத்து தில்லையில் அருளியது. திருப்பெருந்துறையில் கண்ட குருநாதன் திருக்கோலத்தை திருக்கழுக்குன்றிலும் கண்டு தில்லைக்கு வந்த மாணிக்க வாசகர் ஆனந்தத் தாண்டவம் கண்டு பாடியது. ஐம்புல இன்பம் தவிர்த்து அந்தமிலா ஆனந்தம் பெற்றதை பாடும் பகுதி இது.
இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தம் இல்ல ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே.
ஐம்புலன்களின் இன்பத்தால் மயக்கமுற்று இறந்து போவதற்கே காரணமாகி ஆதரவின்றி அந்தரமாகிய வானில் திரிந்து சென்று மிக கொடிய நரகத்தில் வீழ இருந்த எனக்கு மனத்தெளிவு தந்து என்னை சிவமாக்கி ஆண்டு கொண்ட முடிவில்லாத பேரானந்தமாய் விளங்கும் பெருமானை அழகுமிக்க தில்லைப்பதியில் கண்டு கொண்டேன்.
வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனை சிறிதும் நினையாதே தளர்வு எய்தி கிடப்பேனை. எனை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பு அறுத்த இணை இலியை அனைத்து உலகும் தொழுதும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே.
இரு வினைகளால் விளைகின்ற பிறப்பு என்னும் பெருந்துன்பத்தில் சிக்கி வினை நீக்கும் சிவபெருமானை சிறிதளவும் சிந்திக்காமல் செயலற்று கிடக்கின்ற என்னை என் தலைவனான சிவபெருமான் பெருங்கருணையினால் ஆட்கொண்டு என் பிறவியை அழித்தான். தனக்கு ஒப்பில்லாத அந்த பெருமானை எல்லா உலகங்களும் போற்றும் தில்லைச் சிற்றம்பலத்தே கண்களிக்கக் கண்டு கொண்டேன்.
உருத்தெரிய காலத்தே உள் புகுந்து என் உளம் மன்னி கருத்து இருத்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்திமேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாய் அடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே.
தாய் வயிற்றில் ஆண் பெண் என்ற உருவம் அறியப்படாத காலத்திலேயே என் உள்ளே புகுந்து என் மனத்தில் நிலையாக நின்று என் கருவையே சிவப்பணிக்கு ஆகும் வண்ணம் திருத்தி இதற்காக என் தாயின் வயிற்றுக்குள் புகுந்து கருணையினால் என்னை ஆண்டு கொண்டன் திருத்துருத்தி என்ற தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமானை இனிக்கக்கூடிய குஞ்சித பாதமாகிய தூக்கிய திருவடியை என் ஆசையினால் நாய் போன்ற அடியேன் அழகான தில்லையில் கண்டு கொண்டேன்.
கல்லாத புல் அறிவில் கடைப்பட்ட நாயனை வல்லாளனாய் வந்து வன பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறஞ்சு தில்லை அம்பலத்தே கண்டேனே. ஏ
சிவபெருமானைத் தொடச் செய்யும் ஞானக் கல்வி பெறாமல் சிற்றறிவு பெற்று கடைப்பட்ட நாய் போன்ற என்னை என் கொடிய வினைகளை நீக்கத்தக்க வல்லமை உடையவனாக வந்து நான் மயக்கம் நீங்கி புத்தழகு பெறும்படி உலக மக்கள் பலரும் காணுமாறு என்னுடைய ஜீவன் என்ற நினைப்பையும் பாசத்தளையையும் அறுத்த பெருமானை எல்லோரும் வணங்கும் தில்லையம்பலத்தில் கண்டு கொண்டேன். திருவைந்தெழுத்தில் நம என்பது பாசம், ய என்பது பசு. இவற்றை நீக்கிவிட்டால் சிவ என்ற இரண்டெழுத்து மட்டும் மிஞ்சி சிவசக்தியை காட்டும்.
சாதி குலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதம் இலி நாயேனை அல்லல் அறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யான் எனது என்று உரை மாய்த்து கோதியில் அமுது ஆனானை குலாவு தில்லை கண்டேனே.
நான்கு ஜாதிகள், பல வகையான குலங்கள், எழுவகை பிறப்பு என்கின்ற நீர்ச்சுழியில் திக்கிக் கொண்டு தடுமாறுகின்ற ஆதரவற்ற நாய் போன்ற என்னை என் துன்பங்களை தீர்த்து ஆண்டு கொண்டு அறிவு அறியாமை என பிரித்து நோக்கும் குணத்தையும் பிறருருவம் என்னுருவம் என்று வேறுபடுத்தும் இயல்பையும் நான் எனது என்ற அகப்பற்று புறப்பற்றுக்களையும் அந்த சொற்களே இல்லாமல் மாய்த்து எனக்கு குற்றமற்ற அமுதம் போன்ற பெருமானை விளங்குகின்ற தில்லையில் கண்டேன்.
பிறவிதனை அறமாற்றி பிணி மூப்பு என்ற இவை இரண்டும் உறவினோடும் ஒழியச் சென்று உலகு உடைய ஒரு முதலை செறி பொழில் சூழ் தில்லை நகரு திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே.
என் பிறவியை முழுவதுமாக நீக்கி நோய் மூப்பு என்னும் இரண்டும் அவற்றோடு உறவுடைய வினை சாக்காடு ஆகியவற்றோடு ஒழிந்து போக நான் சென்று உலகமெல்லாம் தன் உடமையாகப் பெற்ற தனி முதல்வனை சோலைகள் சூழ்ந்த தில்லையில் சிற்றம்பலத்தில் நிலை பெற்று வேதியரும் வானவரும் வணங்கி நிற்கக் கண்டு கொண்டேன்.
பத்திமையும் பரிசும் இல்லா பசுபாசம் அறுத்தருளி பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பெறாமே. சித்தம் எனும் திண்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்கு தில்லை கண்டேனே.
இறைவன் திருவடியில் அன்பும் அதற்கு பயனாகிய நல்லொழுக்க பண்பும் இல்லாமல் செய்யும் என் ஆணவமாகிய பசுத்தன்மையையும் பாசங்களையும் நீக்கி அருளி அவன் திருவடிக்கே பித்துக் கொண்டவனாக என்னை ஆக்கி நான் அகன்று போகாமல் சித்தமென்ற வலிய கயிற்றினால் தன் திருவடியாகிய தறியிலே என்னை கட்டி போட்ட பேரறிவுடைய பெருமானுடைய திருவிளையாடல் விளங்குகின்ற தில்லையம்பதியில் அவனைக் கண்டு கொண்டேன்.
அளவு இல்லா பாவகத்தால் அழுக்கு உண்டு இங்கு அறிவு இன்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெறுவியனாய்க் கிடப்பேனுக்கு அளவு இல்லா ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானே களவு இல்லா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே.
எண்ணங்களால் விளைந்த அளவில்லாத பாவனைகளில் மூழ்கி அவற்றால் அமுக்கப்பட்டு அறிவின்றி இதனால் விளையும் பயனைப் பற்றி ஏதும் தெரியாமல் வெற்று மனிதனாய்க் கிடக்கின்ற எனக்கு எல்லையற்ற பேரின்பம் தந்து என்னை ஆண்டருளிய பெருமானை வஞ்சனையற்ற தேவர்களும் வந்து தொடும் தில்லையம்பதியில் கண்டு கொண்டேன்.
பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உள்ளத்து ஒளி வளர ஓங்கி உள்ளத்து ஒளி வளர உலப்பில அன்பருளி வாங்கி வினை மலம் அறுத்துவான் கருணை தந்தானை கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. ஏ
இறைவனை நாடும் உரிமையையும் அதனால் விளையும் நல்ல குணங்களையும் பற்றி எதுவும் தெரியாத நாய் போன்றவனை என் உள்ளத்தில் சிவஞான ஒளி ஓங்கி வளர அழியாத பேரன்பைத் தந்து என் வினைகளை அகற்றி மலங்களை அழித்து வானளாவிய பெருங்கருணை வழங்கிய வள்ளலை நான்கு வேதங்களும் இடைவிடாது ஓதப்படுகின்ற தில்லையம்பலத்தில் கண்டு கொண்டேன்.
பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொறியாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட ஆ கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுது ஏத்தும் விளங்கு தில்லை கண்டேனே கண்டேனே.
வான், காற்று, நெருப்பு, நீர், மண் என்ற ஐந்து பூதங்களுமாகி சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற புலன்களாகி ஏனைய பொருள்களாகி வேறுபாடுகள் அனைத்துமாய் தான் மட்டும் வேறுபாடில்லாமல் விளங்கும் பெருமையுடைய பெருமானை என் துன்பங்களைப் போக்கி என்னை ஆண்டு கொண்ட என் உள்ளத்தில் கிளர்ந்தெழும் ஒளி போன்றவனை தன்னைச் சார்ந்தால் தன்னிறம் கொடுக்கும் மரகத மணியை வேதங்கள் தொழுது போற்ற விளங்குகின்ற தில்லையம்பதியில் கண்டேன்.